எங்களாலும் முடியும், நாங்களும் சாதித்து காட்டுவோம். கண்டாச்சிபுரத்தில் நடைபெற்ற பார்வையற்றவர்களுக்கு மாநில அளவிலான கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற தர்மபுரி அணி. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் விழிகள் அறக்கட்டளை மூலம் விழுப்புரம் மற்றும் தர்மபுரி கைப்பந்து அணிகள் இணைந்து நடத்தும் பார்வையற்றோர்கள் மாநில அளவிலான ஒருநாள் கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த கைப்பந்து போட்டியில் சென்னை, விழுப்புரம், தர்மபுரி, தேனி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்ட கைப்பந்து போட்டி காலை பத்து மணிக்கு துவங்கிய நிலையில் மாலை ஆறு மணியளவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தர்மபுரி மற்றும் கன்னியாகுமரி அணிகள் மோதியதில் தர்மபுரி அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று முதலிடத்தை பிடித்த தர்மபுரி அணி வீரர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் கோப்பையும் பத்தாயிரம் ரூபாய் பரிசும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தனர். அதேபோன்று இரண்டாம் இடம் பிடித்த கன்னியாகுமரி அணியினருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் பாராட்டு சான்றிதழும் கோப்பையும், அதேபோன்று மூன்றாம் இடம் பிடித்த சென்னை அணியினருக்கு ஐயாயிரம் ரூபாய் பணமும் பாராட்டு சான்றிதழும் கோப்பையும் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்வில் பனிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பார்வையற்றவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோல சாதிக்க துடிக்கும் பலருக்கு இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகளை ஏற்பாடு செய்து வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என போட்டியில் பங்கேற்ற அணியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Sixteen all. Sixteen all.
Sixteen all.
Seventeen sixteen.
அடுத்தபடியாக ஆம், குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இ- இதனை ஒருங்கிணைத்து கொடுத்த அண்ணன் சதீஷ் அண்ணா எங்களுடைய ரோல் மாடல். நான் பல விழாக்கள்ல என்னுடைய விழாக்களே சொல்றதுதான், அவர் இல்லைன்னா இந்த பன்னெண்டு வருஷத்துல நான் இங்க இல்லை. அவரு இன்னைக்கு மாணவர்களுக்கும் மருமகர்களையும் உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.